துணைக்கு வா சாமி.
வாடா பாண்டி.
உன்னுடைய நீதி இந்த ஒரு மந்தையில எங்கெங்க இருக்குது பாபா?
டேய் உத்தங்குடி மேடு.
உன் வீர சொன்னாலே ஆடாத பைய ஆடும், ஓடாத பைய ஓடும்.
ஓய்
அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்ட கோபிர காத்த உத்தங்குடி மதுரை பாண்டி உன்னுடைய தள்ளாகுலத்து உன் ஜீம தமக்கடி மைதானத்திலேயே விட்டு உன்னுடைய விதப்பாரி தொட்டு பாரி போட்டது உண்மையிடா.
டேய் உண்மைனா
இந்த மக்களிடத்துல எங்க இருக்கிற யார் மேல குறியாரு இருக்கிற வாவலியே உனக்கிடத்து கிளமாறே இல்லாத பாண்டு உனக்கு நேரமடா சங்கோடாதா.
வா வெளியா.
பாண்டி உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, தள்ளாகோரா மேபுரமா
சுருட்டு மணக்குதடா
நீ தாயடைகளுக்கு
சரி
இன்னைக்கு இந்த வெள்ளையமான வெள்ளச்சாமியம் இன்னைக்கு நீதியோடு இன்னைக்கு மறு உயிர் எடுத்து இன்னைக்கு கலியுக தெய்வமா வாழ்றதுக்கு காரணம்
சரி
காரணம்
அந்த உத்தங்குடி மேடு ஊரணிக்கு அருகிரமாக
சரி.
சரி.
சங்கம் மதுரை இரண்டு மனத்து எல்லையில அமர்ந்திருக்கிறாரே மதுரை பாண்டிமுனி ஐயா.
பாண்டி ஐயா.
அவர் இன்னைக்கு அடைக்கலம் கொடுக்கலைனா இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்ற ஒரு பேரு வெளியில வந்திருக்காது.
ஆ
அதோட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த மறுபடியும் இந்த பகுதிக்கு வந்திருக்கோம், அதே பெரிய விஷயமே.
ஆமா ஆமா.
அம்மையா, அப்பேற்பட்ட நீதி படைத்த உத்தங்குடி மதுரை பாண்டி நேத்தம உன்னுடைய ஆலயத்தில் முப்பது நடந்துகிட்டு இருக்குது.
டேய் ஆமா ஆமா, இந்த கருப்பையா போறாரு அவர்.
நாளைக்கு மறுநாளா? ஆமா, மறுபடியும் மூணு கடா கொண்டு போறோம் கோயிலுக்கு, பாண்டிமுனி கோயிலுக்கு.
வா, அதையும் சொல்லணும், ஒரு
அன்பு உள்ளங்கள் அத்தனை பேரும் சிறப்பான முறையில வந்து என்னையா எல்லா இளைஞர்களும் ரசிகர் பொதுமக்களும் நண்பர்களும் கிடா கொண்டு போறதுனால எல்லாரும் பாண்டிமுனிக்காக கோயிலுக்கு வரணும்.
அதையும் சொல்லணும்.
ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை அன்றைக்கு கோயிலுக்கு போறோம். அதனால ரெண்டு நாளைக்கு நாடகத்திலேயே விட்டாச்சு. ஏன்னா வாயில சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அதனுடைய கடமையை நம்ம செய்யணுமா இல்லையா?
ரெண்டா அந்த காணிக்கை
அவரை வச்சுதான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
நீங்க கொடுத்த காணிக்கை பூரா அன்னைக்கு தான் செயல்பட போகுது.
மூணு கடா கொண்டு போறது புறப்படுவான்.
ஆமா, மூணு கடை கொண்டு போவோம் போவோம்.
அப்பேற்பட்ட பாண்டி ஐயா துணைக்கு வா சாமி.
டேய் வாடா பாண்டி.
உன்னுடைய நீதி இந்த ஒரு மந்தையில எங்கெங்க இருக்குது பாபா?
டேய் உத்தங்குடி மேடு.
உன் வீர சொன்னாலே ஆடாத பைய ஆடும், ஓடாத பைய ஓடும்.
ஓய்
அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்ட கோபிர காத்த உத்தங்குடி மதுரை பாண்டி உன்னுடைய தள்ளாகுலத்து உன் ஜீம தமக்கடி மைதானத்திலேயே விட்டு உன்னுடைய விதப்பாரி தொட்டு பாரி போட்டது உண்மையிடா.
டேய் உண்மைனா
இந்த மக்களிடத்துல எங்க இருக்கிற யார் மேல குறியாரு இருக்கிற வாவலியே உனக்கிடத்து கிளமாறே இல்லாத பாண்டு உனக்கு நேரமடா சங்கோடாதா.
வா வெளியா.
உனக்கு நேரம் சங்குநாதோ. உனக்கு வடக்கு விழுந்த சடை உனக்கு வடநாடு தீவிரமா
உனக்கு வடநாடு தீவிரமா
தெற்கே வெகு தூரமா தெற்கே வெகு தூரமா தல்லாகுரா மேபுரமா அடவோ சுருட்டு மணக்குடா இந்த தோழகனோ
சுருட்டு மணக்குதடா
நீ தாழ்நடைகளுக்கும் நாகமணி ஓசையிலோ கோட்டலல்ல திருமகிழ பாட்டி திருமகிழ சாமி திருமகிழா திருமகிழா பொழுதிருக்கோ மண்டபமா பாட்டி மண்டபமா மண்டபமா.
திருமகிழா பாண்டி திருமகிழா திருமகிழா ஒளிவிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
நீ பிறந்த பாண்டி மாமதுர மாமதுர தள்ளாகுலோ பாண்டி தள்ளாகுலோ தள்ளாகுலோ. பாண்டி பாண்டி மேலமாட சாமி மேலமாட மதுர மதுர. பாண்டி மணக்குதடா உனக்கு மணக்குதடா மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க நான் அழைக்க.
கோட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி தண்டா இந்த நேரம் இந்த நேரம்
பிரமணத்தி பிரமணத்தி இந்த நேரம் இந்த நேரம்.
ஓ சாட்ட பிரம்படுத்தி பிரம்படுத்தி சண்டாடு நேரமடா இந்த நேரம்.
சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்தி
பாண்டி
அதிராணி நேரமாடா நேரமாடா.
உன் தண்ட சிலம்பு பூட்டி சிலம்பு பூட்டி ஓ ஆங்காரம் காணலடா பாண்டிமுனி.
தண்ட சிலம்பு முட்டி சிலம்பு முட்டி பாரடா பாண்டிமுனி.
ஓ இடதுபுறம் இசையிலே இசையிலே அந்த எவனோட அச்சாரமா அச்சாரமா.
இடதுபுறம் இசையிலே இசையிலே எவனோட அச்சாரமா ஆச்சாரமா.
உத்தங்குடி சீமாதானா சிவகங்க உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரோட்டு ஏழு கண்ண பாடமாடி பாண்டியா என்னோட கோட்டை கண்டோ பாண்டியா.
உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரோட்டுவடி உத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரோட்டுவடி பாலமணி பாண்டியையா வர வேண்டும் பாண்டியையா.
ஆண்டி பாண்டி ஐயா சொல்லி வர வேணுமாடா பாண்டி ஐயா. உன்னோட நீதி இந்த மண்ணில் யார் யார் மேல் இருக்கிறதுக்காக உன்னை வந்து இழைச்ச மாண்டி உன்னை அழைச்சனே தவிர உனக்கு நின்று சொல்லி உதவி கொடுத்து நிறுத்துற அதிகாரங்களுக்கு கிடையாது சாமி.
சந்தோஷ சாமி.
சாமி சொல்லுக்கு கட்டுப்பட்டவங்க நீங்க. இந்த சாமியாரோட சொந்தக்காரங்களை வாங்க, வந்துருச்சு வாங்க.
சொந்தக்காரங்க வாங்க, வாங்கம்மா வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க.
அந்த சாமி வந்து பிடிங்க. நெல்லு சாமி, உனக்கு உதவி எறியாமல் நிக்கணும்.
ஆத்தா
எள்ளு பாண்டி
விபூதி போட மாட்டாங்க.
வாங்க சொந்தக்காரங்க வாங்க சாமி.
வந்து பிடிங்கம்மா. ஆமா
விடியார் காலையிலே இளங்கழுகாத நேரத்திலே மதுரை பாண்டிமுனி வருவாரு, விபூதி கொடுப்பாரு.
ஏம்மா தண்ணி கொடுக்காதம்மா. தயவு செய்து
தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க.
ஏம்மா தண்ணி கொடுக்காதம்மா.
சாமியார்
தயவு செய்து அண்ணா பொறுங்கண்ணே பொறுங்கண்ணே அண்ணா பொறுண்ணே பொறுண்ணே எல்லாருமே கொஞ்சம் அந்த
தண்ணி கொடுக்காதம்மா.
தண்ணி தண்ணி மூஞ்சில் அடிச்சு விடுங்கம்மா.
சாமியான பெண்களை வந்து கூட்டி போங்க.
தண்ணி கொடுக்காதீங்கம்மா.
யாரும் உடனே தண்ணி கொடுத்துறாதீங்க, மூஞ்சில அடிச்சு விடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
பிடிங்க பிடிங்க பிடிங்க,
பிடிச்சி ஓரமா கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க.
ஏம்மா தண்ணி கொடுக்காதேம்மா.
ஆமா, கொஞ்ச நேரம் அப்படி உட்கார வைங்கம்மா.
முகத்துல மட்டும் அடிக்க தண்ணி.
குடிக்க கொடுத்துறாத ஆத்தா,
மஞ்சள் கலர் சேலக்கா அக்கா அக்கா முகத்துல மட்டும் அடிக்குமா?
இல்ல முகத்துல மட்டும் அடிக்கட்டும்.
முகத்துல நல்லா கன்னத்துல அடிச்சு விடுங்க மூஞ்சில்.
ஆடிட்டு இருக்கும்போது கப்பு நெஞ்சு அடைச்சுக்குமா?
ஆ.
இந்த மேடை நிற்கிற வெள்ளையம்மா உங்க பொண்ணுங்களை வாங்க மேடைக்கு வாங்கம்மா.